கூடுவாஞ்சேரியிலேருந்து பேசுகிறோம். ரெட்மி சென்னைனா எங்களுக்கு வந்து நிறைய யூடியூப்பில் இவங்க உடைய ஒவ்வொரு எபிசோடு நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். பார்த்துட்டே இருக்கும்போது ரொம்ப பிடிச்சதா இருந்தது. எல்லா வீட்லேயும் பண்ண ஒரு வுட் ஒர்க் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ பிடிச்சதுனால நாங்கள் வந்து திருப்பி கான்டாக்ட் பண்ணோம். ஸோ பேசினாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பார்க்கும்போது எல்லா ஒர்க்குமே நல்லா நீட் அண்ட் க்ளீனாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்களும் அதே ப்ரிப்பேர் பண்ணோம். பண்ணிட்டு வந்து உடனே பார்த்தாங்க. பார்த்துட்டு உடனே மெஷர்மெண்ட்டு கொடுத்துட்டு உடனே எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 8 பேர் 10 பேர் வந்து பண்ண ஆரம்பித்தாங்க. அவ்வளோ நீட்டாக, அவ்வளோ வுட்டு ஒர்க் எல்லாமே பார்த்தா அப்படி பார்க்கும்போது பளிச்சுன்னு அந்த மாதிரி அந்த ஒரு ஒர்க்கை நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
ஒர்க் சூப்பராக இருந்துச்சு.
ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொன்றும் மெட்டீரியல் பார்க்கும்போதெல்லாம் நாங்கள் டிசைன் ஒவ்வொன்றையும் மாற்றிக்கிட்டே இருந்தோம். ஆனாலும் அவங்க வந்து பொறுமையாக உட்காந்து எல்லாத்தையும் கேட்டு நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு சொல்லப்போனால் ரொம்ப ஒரு சந்தோஷம்தான். ஆனால் வீடு எல்லாம் காலியாக இருக்கும்போதெல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் வந்து வீடு நல்லாவே இல்லை நல்லாவே இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு வந்து நிறையா பேர் வந்தாங்க வீட்டுக்கு, கெஸ்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்துட்டு, ஐயோ வீட்டு நினச்சே பார்க்கல, இந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, யார் இது பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாங்கள் சொன்னோம் ரெட்மி சென்னை. நாங்கள் வந்து அதை நாங்கள் கான்டாக்ட் பண்ணி நாங்கள் பேசினோம். அவங்க உடனே பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் கேட்ட எந்த ஒர்க்காக இருந்தாலும் மறுக்கவே இல்லை, எல்லா ஒர்க்கையும் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஸோ எங்களுக்கு ஒர்க் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நாங்கள் எவ்வளோ ஆசைப்பட்டோமோ, எப்படியெல்லாம் நாங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டோமோ வீட்டில், அதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஒர்க்கெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு இன்னமும் ஒரு பிரமிப்பாக இருக்குது, இது எங்கள் வீடா அப்படின்னு ரொம்ப எங்களுக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெட்மிக்கு தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வந்து thanks சொல்கிறோம் அவங்களுக்கு.
Thank you. Work ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
Thank you.
எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. எங்களோட சாய்ஸ் கேட்டு எல்லாமே பண்ணி very nice. I mean very perfect work and thank you.
Hi, Redmi Interiors. இது என்ன சைட் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரிங்க. இங்கே வந்து 3 BHK individual villa. இந்த வில்லால் பார்த்தீங்கன்னா full and full UPVC first குவாலிட்டியில் நம்ம வந்து ஃபுல் ஹோம் இன்டீரியர் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரேயர் யூனிட்டு, தென் டிவி, ஒரு சின்ன பார்ட்டிஷன் சொன்னேன், ஒரு 3 பெட்ரூம்லேயே வார்ட்ரோப்ஸ், தென் கிச்சன்ஸ், அப்புறம் கிச்சன் என்ட்ரன்ஸில் பேனலிங்ஸ், வால் பேனலிங் எல்லாமே பண்ணியிருக்கோம். நம்ம அதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ப்ரேயர் யூனிட் பார்க்கலாம். நம்ம ஹால்லே வந்து அட்டாச் வித் ப்ரேயர் யூனிட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரேயர் யூனிட் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேக் கவரிங் பண்ணிவிட்டு டாப் டு பாட்டம் வரையும் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் சீலிங் ஹைட் பார்த்தீங்கன்னா 11 ஃபீட் இருக்குது. இந்த டாப் டு பாட்டம் வரையும் ஃபுல் பேனலிங் பண்ணி பின்னாடி வந்து வால் ஃபுல் கவர் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த வால் வந்து எப்போவுமே இம்பார்ட்டண்ட். அந்த வாலுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன அந்த ப்ரேயருக்கு தகுந்த மாதிரி ஸோ நம்ம வந்து அந்த ஃபுல் வால், அந்த வால் ஒன்று பெயிண்டிங், தென் அந்த பெயிண்டிங் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மாதிரி யூனிட் பண்ண போகிறோமோ, எக்ஸாம்பிள் ஒரு டிவி, ஒரு ப்ரேயர் யூனிட்டு, ஒரு வால் டெக்கர் ஐட்டம்ஸு அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பேக் சைடு வந்து வால் கவர் பண்ணும்போது நம்ம அந்த பிளேஸில் என்ன மாதிரி வைக்க போகிறோம், எந்த மாதிரி மாடலில் இருக்க போகுது வந்து ஒரு கான்ட்ராஸ்ட்டாக தெரியணும்னா அந்த பின்னாடி வந்து பேக் கவரிங் பண்ணுறது ஒன்று பெஸ்ட்டுங்க. அப்போ தான் வந்து நம்ம வைக்கிற போகிற திங்ஸு கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக தெரியும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி தான் நம்ம வந்து காடோ ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அந்த ஒவ்வொன்றுமே ஃபோக்கஸ் தகுந்த மாதிரி பேக்ரவுண்ட் லைட் கலர்ஸ் கொடுக்கும்போது, ஏன்னா எப்போவுமே வந்து பேக்ரவுண்ட் பண்ணும்போது லைட் கலர்ஸ் தான் கொடுத்தா தான் அந்த வைக்க போகிற ஆப்ஜெக்ட் வந்து நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட்டாக தெரியும். பட் நீங்கள் வந்து டார்க்னஸ் கலர் தகுந்த மாதிரி ஒரு பேக் சைடில் பேனலிங் பண்ணிங்கன்னா அந்த ஆப்ஜெக்ட் வந்து ரொம்ப டார்க்காக தெரியும். ஸோ வந்து ஒரு தனியாக காமிக்காது. அதனால தான் நம்ம வந்து லைட் கலர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறது. நீங்கள் வந்து அந்த லைட் கலர்ஸ்க்கும் அவுட்டர் பார்டர் பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ஸ் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைம் யூனிட்டு இல்லை, அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு டிவி யூனிட்டும். நீங்கள் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம டாப் டு பாட்டம் வரை பண்ணிருக்கோம். ஏன்னா நம்ம சீலிங் ஹைட் வந்து 11 ஃபீட் இருக்கனால தான் நம்ம வந்து, ஏன்னா ஒரு ஃபால் சீலிங் பண்ணிட்டோன்னா ஒரு 1 ஃபீட் கம்மியாகும், டெப்த் ஹைட்டு கம்மியாகும். அந்த பண்ணும்போது அந்த டிவி யூனிட் அந்த ஸ்பேசஸ் தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுப்போம். அந்த மாதிரி தான் இங்கே உள்ள டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம ஃப்ளோர்லேருந்து சீலிங் வரையும் டச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். டிவி எந்த சைஸ், எந்த அளவுக்கு நம்ம பிக் சைஸாக டிவி நம்ம ப்ளேஸ் பண்ணுறோமோ அதுக்கு அந்த பேனலிங் நம்ம கரெக்டாக கொடுக்கணும். டிவி வந்து எப்போவுமே டார்க் கலர் தான், பிளாக் கலர் தான் வரும். அந்த பிளாக் கலருக்கு தகுந்த மாதிரி நம்ம பின்னாடி லைட் கலர்ஸ் கொடுக்கும்போது அது நல்லாயிருக்கும் பாருங்க. இந்த இடத்துல சேம் அந்த உடன் கலர் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு ஈவனாக இருக்கும், தனியாக செப்பரேட்டாக தெரியாது. அதனால் கரெக்டான இடத்துல இந்த லைட் கலர்ஸ் கொடுத்து ரெண்டு சைடுமே ஃப்ளூட்டர்ஸ் கொடுத்துருப்போம் பாருங்கள். ரைட் சைடில் வந்து ஃப்ளூட்டர் பேனல் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்மளே அந்த ஷீட்டில் ஃப்ளூட்டர் மாதிரி ப்ளேஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். கீழே வந்து ஆஸ் யூஸ்வல் நம்ம டிவி கீழே அந்த யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு 3 டோர்ஸ் கொடுத்துருக்கோம். சென்டரில் மட்டும் நம்ம கிளாஸஸ் சீக்வன்ஸுக்கு வேண்டி கிளாஸ் டோர் கொடுத்துருக்கோம். ஆனால் லெஃப்ட் சைடில் வந்து பால்கனி ஏரியா, வெளியே போகிற டோர் இருக்கனால அந்த டெப்த்து வந்து கம்மி பண்ண. டிவி பொறுத்த வரையுமே அந்த டிவி ஏரியா பார்த்தீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் வந்து சில இது வால் எண்டில் இருந்துச்சுன்னா நம்ம எனி பேட்டர்ன்ஸு, அந்த வால் வைக்க போகிற யூனிட்டு, ஒரு ஷோகேஸு அந்த மாதிரி வந்து டெப்த் எடுத்து பண்ணலாங்க. அதுவே நம்ம வந்து ஒரு பெட்ரூம்குள்ளே என்ட்ரன்ஸாக இருக்கட்டும், ஒரு பால்கனி போகிற என்ட்ரன்ஸாக இருந்துச்சுன்னா அந்த டெப்த்து ரொம்ப எடுத்தோம்னா நம்ம போயிட்டு வர ரொம்ப கன்ஜஸ்டாக இருக்கும். அதனால அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு யூனிட் கரெக்டாக சிம்பிளாக இருந்தாலுமே அது சூப்பராக இருக்கணும். பட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிவி யூனிட்டு ஹாலில் வந்து டிவி யூனிட் பண்ணியிருக்கோம். அந்த டிவி யூனிட் அட்டாச் பண்ணி டைனிங் ரூம் இருக்குது. ஸோ அதனால் 24 ஃபீட்டுக்கு வந்து ஃபுல் லென்த்தாகவே நம்ம high to top to bottom வரையும் ஃபுல் பேனலிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த செப்பரேட்டாக காமிக்கிற வேண்டியது தான் நம்ம இங்கே இந்த இடத்துல நம்ம லைட் கலர்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து ஃபஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே என்ட்ரன்ஸாக இருக்க ஒரு வால் பேனலிங்.
நம்ம அட்டாச் பண்ணி ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கோம். இந்த ஃப்ரிட்ஜ் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பேனலிங் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம இப்போ நீங்கள் இருக்க வீட்லேயே பாருங்கள், ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி பேனலிங் பண்ணியிருக்க மாட்டாங்க, வால் தான் இருக்கும். அந்த வாலை பார்த்தீங்கன்னா அந்த ஒயர்ஸு நம்ம அப்பப்போ மூவ் பண்ணுவோம் இல்லைங்களா, மூவ் பண்ணும்போது வால் ஸ்க்ராச்சஸ் ஆகும், கரை ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பேனலிங் பண்ணும்போது ஈஸியாக வைப் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் கிச்சனுக்கு, அது மாஸ்டர் பெட்ரூம், தென் கிச்சனுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் பேனலிங் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த பேனலிங்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தான், மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸி. ஸோ அதனால வந்து அது ஓவரால் டிவிலேருந்து கண்டினியூ வால் இருக்கிறதுனால நம்ம டோட்டலாக வந்து ஃபுல்லாகவே பேனலிங் ஒர்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த ஏரியா டைனிங், இது கிச்சன். கிச்சனில் டைனிங் டேபிள் ஒன்றும் போடல, கஸ்டமர்ஸ் இப்போ தான் வந்திருக்காங்க. ஸோ அதனால் டைனிங் டேபிளே ஃப்யூச்சரில் போடுவாங்க பாருங்கள். அப்புறம் அந்த டைனிங் ஏரியா வித் அந்த ஹால்னால நம்ம சென்டருக்கு ஓரளவுக்கு ஸ்பேசஸ் இருக்கனால அரௌண்டு 2, 4, 6, 10 ஃபீட் இருக்கனால நம்ம வந்து ஒரு 4 ஃபீட்டில் வந்து நம்ம பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம். செப்பரேட் பார்ட்டிஷன்ஸ், இந்த ரூம் டிவைட் பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம பார்ட்டிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ மோஸ்ட்டாக எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த வால் பார்ட்டிஷன்ஸ் வால் எங்கேயுமே வைக்கிறது இல்லை. அதனால் வந்து நம்மளே யூபிவிசியில் வால் பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம். நம்ம ஹால்லேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி டால்ஸ் வைக்கிற மாதிரி பாருங்கள், லைட்ஸு, அதுக்கு அந்த ஒவ்வொரு ஏரியா பர்டிகுலராக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே இங்கே வைக்க போகிற ஸ்பேஸில் எங்கெங்கே ஹைலைட்டாக கொடுக்க முடியுமோ அந்த நல்லா ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது வந்து 2 இன் பர்பஸ், நம்ம ஃப்ரண்ட் சைடில் யூஸ் பண்ணிக்கலாம், பேக் சைடில் யூஸ் பண்ணிக்கலாம். இதே டைனிங் ஏரியானா க்ராக்கரி செட்டப்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பார்ட்டிஷன்ஸ் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. அந்த மாடல்ஸ் தகுந்த மாதிரி நம்ம ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் பாருங்கள், அப்படியே இந்த டிவி வால்லேருந்து நம்ம அட்டாச் பண்ணி டாப் டு பாட்டம் தான், இங்கேயும் சேம் தான். ஓவரால் பார்த்தீங்கன்னா ஏன்னா நம்ம டிவி ஹைட் பண்ணிட்டோம், நம்ம வந்து டாப் டு பாட்டம் மாதிரி இப்போ 11 ஃபீட்டில் பண்ணியிருக்கோம். அந்த 11 ஃபீட் விட்டு நம்ம 7 ஃபீட்டில் பண்ணோம்னா தனியாக தெரியும் அந்த வால். ஸோ அதனால் வந்து நம்ம இந்த வால்லேருந்து இந்த சைடு வால் வரையும் அட்டாச் பண்ணி கண்டினியூட்டி கொடுத்து ஒரு ஹேங்கிங் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன லைட்ஸ் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். தென் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடம், அந்த எந்த மாதிரி இடம், என்ன யூசேஜு, அந்த இடத்துக்கு எந்த மாதிரி மாடல் பண்ணலாம் பார்த்து தான் நம்ம வந்து ஒவ்வொரு கஸ்டமர்ஸ்லேயும் நாங்களும் அந்தளவு சஜஷன் சொல்லுவோம், கஸ்டமர் சஜஷன் சொல்லுவாங்க, என்ன மாதிரி வைக்க போகிறோம், எந்த மாதிரி திங்ஸ் இருக்குது சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் கொடுத்து டிசைன் கொடுத்து இந்த அவுட்புட் வந்திருக்கு பாருங்கள். மெயின் திங் கிச்சன் தான். நம்ம வீட்டுக்கு பொதுவாக வந்து கிச்சன் ஒன்று பார்ப்போம். தென் ஹாலில் வந்து டிவி யூனிட் அந்த மாதிரி பார்ப்போம். இங்கே வந்து கிச்சன், இந்த கிச்சன் வந்து நம்ம பார்த்தீங்க ஹாலில் பூஜா, தென் பார்ட்டிஷன்ஸாக ஒரு உட்டன் கலர் கொண்டு வந்துட்டோம். அந்த கிச்சன் மட்டும் செப்பரேட்டாக ஒரு சிங்கிள் கலர் கொண்டு வந்திருக்கோம், ஒரு டர்க்கிஸ் ப்ளூ கலரில். ஏன்னா கிச்சன் ரூம் வந்து வென்டிலேஷன் கம்மியாக இருக்கனால, பிரைட்னஸ், வென்டிலேஷன், தென் விண்டோஸ் கம்மியாக இருக்கனால சிங்கிள் விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. அந்த பிரைட்னஸ் கம்மியாக இருக்கனால நம்ம வந்து இங்கே லைட் கலர்ஸ் போடுறது பெஸ்ட்டுங்க. லைட் கலர் போட்டால் அழுக்காகுமோ, மெயின்டைன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குமோ பார்க்குறீங்க. அப்படி இல்லை, லைட் கலர் போகும்போது பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நம்ம வந்து ஏதாச்சும் பட்டா அப்போவே க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அது க்ளீனிங்காகவும் இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட் நீங்கள் ஒரு 2 டேஸ் ஒரு 4 டேஸ் இல்லை 1 வீக் கழிச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அந்த அழுக்கு போகாதுங்க. ஸோ அப்பப்போ க்ளீன் பண்ணுறது வந்து பெஸ்ட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வால்யூம் மட்டும் நம்ம லைட் கலர் டார்க் கலர் கொடுத்துருக்கோம் உட்டன் கலர்ஸில். பேலன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டர்க்கிஸ் ப்ளூவில் கொடுத்துருக்கோம். இது வந்து ஓல்டு வீடு. அந்த ஓல்டு வீடில் நம்ம எந்த மாதிரி நம்ம இன்டீரியர் பண்ணால் எந்த அளவுக்கு நம்ம காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம காமிச்சிருக்கோம் பாருங்கள். உள்ளே வந்து கரப்பஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. இங்கே வந்து ஒரு 4 டேண்டம் கொடுத்துருக்காங்க, ஒரு லாங் டேண்டமு. டோட்டலாக வந்து ஃபுல் டோர்ஸ் தென் செல்ஃப்ஸ் கொடுத்துருக்கோம். லாஃப்ட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் லாஃப்ட் இல்லை, ஒரு வால் யூனிட் கொடுத்து அதுக்கு மேலே நம்ம லாஃப்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் எந்த அளவுக்கு வால் இருக்குதோ அங்கெல்லாம் நம்ம ஸ்டோரேஜ் யூனிட் கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து அந்த ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்கோம். ஏன்னா எல்லா இடத்துல ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்தோம்னா கொஞ்சம் கன்ஜஸ்டாக இருக்கும், ஸ்பேசஸ் கன்ஜஸ்டாக இருக்கனால ஒரு சைடு மட்டும் நம்ம யூனிட் கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் முடிஞ்சது. இப்போ ஹால்லேருந்து நம்ம வந்து பெட்ரூம்குள்ளே போகிறோம். அந்த மெயின் என்ட்ரன்ஸில் டைனிங் ஏரியாவுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் இருக்கும். அது போக ஒரு வாஷ் பேசன் சிங்க் வைப்பாங்க. அந்த வாஷ் பேசன் பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த ஸ்பேசஸ் விட்டுட்டாங்க. நம்ம வந்து ஒரு டாப் பேசன்ஸ் கொடுத்து இந்த பேசன்ஸ் ஒயிட் இல்லாமல் கொஞ்சம் மாடலாக பை பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து அந்த ஷார்ட்டாக ஒரு இந்த ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்து ஃபுல் ஒரு எல் டைப்பில் பேனலிங் பண்ணி ஒரு ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்துருக்கோம். ரொம்ப டாலாக தூக்கிட்டு போகாத மாதிரி எந்த இடத்துல ஈஸியாக ஆக்சஸ் பண்ணி ஈஸியாக க்ளீனிங் பண்ணுற மாதிரி ப்ரப்போஸ் பண்ணணுங்க. மெயின் அதுதான். ஏன்னா ஸ்பேசஸ் இருக்குன்னு சொல்லி நம்ம ஃபுல்லாகவும் பண்ணக்கூடாது. அது என்ன அந்த பேசிக்காக வந்து நம்ம என்ன அங்கே யூசேஜ் இருக்கோ, என்ன பண்ண போகிறோமோ, தென் க்ளீனிங்க்கு எப்படி பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்து பண்ணும்போது நீட் அண்ட் கிளியராக இருக்கும். நம்முடைய பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு 4 டோர் வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். ஒரு லாஃப்ட்டுங்க. 4 டோர் வார்ட்ரோப் பார்த்தீங்கன்னா ஒரு டோர் கலர் காம்பினேஷனில் ஒயிட் வித் கிரேயில் டெக்ஸ்சரில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். உள்ளே வந்து கஸ்டமர்ஸ் இருக்கனால கிளாத்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குது. நம்ம இதை ஓப்பன் பண்ணல. ஒரு விண்டோவில் மட்டும் ஷார்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பாட்டியம்மா ஸ்டே பண்ணுறதுனால ஒரு சின்னதாக ஒரு மிரர் இருந்தால் போதுனால நம்ம இந்த ரூமில் ட்ரெஸ்ஸிங் எதுவும் பண்ணல. டோரில் மட்டும் ஒரு மிரர் ஷார்ட்டாக ஒரு 2 ஃபீட்டில் டோரில் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். லிண்டல் இருந்திருக்கு, அதனால் நம்ம லாஃப்ட் மட்டும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே சாஃப்ட் க்ளோசஸ் இன்ச்சஸ் போட்டு தான் பண்ணியிருக்கோம்.
Second bedroom master bedroom. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 4 6 12 feet 12 by 16 room size. இல்லை 12 ஃபீட் லென்த்தாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து லிஃப்ட் லாஃப்ட் போட்டிருக்காங்க. நம்ம வந்து மேலே வந்து டோர்ஸ் கொடுத்துருக்கோம். உள்ளுக்குள்ள ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் யூபிவிசியில் ஃபுல் ரேக்ஸ் கொடுத்துருக்கோம். கீழே ஹேங்கர், செல்ஃப்ஸு. கஸ்டமர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாமே திங்ஸ் வச்சுட்டேன். அந்த டோர் தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து நம்ம இங்கே நம்ம கொடுத்துருக்கோம் ஹைலைட்டாக. ஏன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து மஸ்ட்டுங்க. அந்த எந்த பிளேஸ் கொடுக்கணும்னா நம்ம காட் வந்து எப்போவுமே ஒரு குயின் சைஸ்னால் ஒரு 5 ஃபீட் வரும், ஒரு கிங் சைஸ்னால் ஒரு 6.25 அடி வரும். அந்த 6.25 அடி தாண்டி தான் நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறது ஈஸியாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம இந்த இடத்துல நிற்க முடியும். இதே காட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நிற்கும்போது அந்த ஹிப்புக்கு கீழே வந்து நம்ம பார்க்க முடியாது மிரரில். ஏன்னா ஃபுல் லென்த்தாக இருந்தால் ஓகே, பட் ஷார்ட்டாக இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் அது ஒரு மெயின். ட்ரெஸ்ஸிங் டேபிள் எந்த பிளேஸில் கொடுக்குறோமோ தென் அது போக பார்த்தீங்கன்னா லைட்ஸ், அந்த லைட்டு எங்கே மிரருக்கு மேட்சாக ஒரு லைட்ஸ் வருதோ அதை செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அப்படி இல்லைன்னா நம்ம இந்த இடத்துல ஸ்பாட் லைட்ஸ் கொடுக்குறது ஈஸியாக இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து நீங்கள் ஒரு வார்ம் கொடுக்க வேண்டாம், ஒயிட் கலரில் கொடுத்துக்கலாம். டோட்டலாக வந்து 4 6 டோர் வார்ட்ரோப் வச்சு ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, அது கீழே வந்து 2 ட்ராஸ் கொடுத்துருக்கோம்.